நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி.
டேய், என்ன இலவிடாது.
கல்விக் கொள்கை என்ற பெயர்ல இந்தியை திணிக்கிறது அரசியல் இல்லையா?
ஆ, அது காதுல ரத்தம் வர்ற அளவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஹிந்தியை திணிக்கிறது அரசியல் இல்லையா, அரசியல் இல்லையா அப்படின்னு பயங்கரமா கத்தியிருக்காரு. ஆமாய்யா முதலமைச்சர் ஐயா, உண்மையிலேயே ஹிந்தியை திணிக்கிற ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. அந்த அரசியலை திமுக காரவங்க ரொம்ப தெளிவா பண்றாங்க. நீங்க வேணா பாருங்க, ஒரு திமுக எம்எல்ஏ நடத்துற பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தை, நம்முடைய தமிழ் குழந்தை எவ்வளவு அழகா ஹிந்தியை திணிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத.
नमस्ते, मैं इशिका कक्षा दसवीं की छात्रा हूँ और आज मैं हमारे।
என்னம்மா ஹிந்தி பேசுறாங்க பாத்தீங்களா? திமுக காரங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல என்னம்மா ஹிந்தி பேசுறாங்க பாத்தீங்களா? இதுதான் நீங்க ஹிந்தியை ஒழிக்கிற லட்சணமாடா? அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட gnanasekaran ஏழு திருட்டு வழக்குகளில் தற்போது கைது. எல்லா மீடியாக்களும் வெறும் gnanasekaran அப்படி உருட்டிட்டு வராங்க. ஆனா இவன் வெறும் gnanasekaran கிடையாது, சாதாரண gnanasekaran கிடையாது, திமுகவோட ஆதரவாளரான gnanasekaran.
நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை, திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர். அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல.
ஆனா எந்த மீடியாக்களும் எந்த மீடியா பயில்களும் இதை சொல்றதே கிடையாது. ஒருவேளை இந்த பொறுக்கி பைய ஏடிஎம்கேல இருந்திருந்தா, பிஜேபியில இருந்திருந்தா இந்த மீடியாக்கள் எப்படி உருட்டுவாங்க? அதிமுகவை சேர்ந்த gnanasekaran, அதிமுகவை சேர்ந்த இவரு, பிஜேபியை சேர்ந்த இவரு அப்படின்னு உருட்டி இருப்பாங்க. ஆனா திமுக இருந்து எலும்பு துண்டு வாங்குறதுக்காக இந்த மீடியாக்கள் பண்ற அக்கப்போர்களை தாங்க முடியல. அதுவும் இவன் திருட்டு, இவனோட திருட்டு வேலையை எப்ப எந்த காலகட்டங்களில் ரொம்ப தீவிரமா செஞ்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு வரைக்கும் நம்முடைய ஐயா ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில, இரும்பு கரம் உள்ள ஆட்சியில, ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக காவல்துறையை வச்சிருக்கிற அந்த ஸ்டாலின் அவருடைய காலகட்டங்களை இவன் பயங்கரமா திருடி இருக்கான். அதுவும் எதுல திருடி இருக்கான்னு பாத்தீங்கன்னா, பள்ளிக்கரணை பகுதிகளில் உள்ள பெரிய வீடுகள்ல கார்ல சென்று அவனுடைய ஒரு ஜீப்பில் சென்று என்ன பண்ணியிருக்கான், பயங்கரமா கைவரிசை காட்டியிருக்கான். இது தினகரன் வெளியிட்ட செய்தி. அடுத்து பாத்தீங்கன்னா பாலிமர்ல ஒரு செய்தி வந்திருக்கு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான gnanasekaran கொள்ளையடித்த நூறு சவரன் நகைகள் பறிமுதல், இருநூத்தி ஐம்பது சவரன் கொள்ளையடிக்கப்பட்டதாக தகவல் இருக்கு. காவல்துறையினர் நகைக்கடைகள் எல்லாம் தேடிட்டு வராங்க அப்படின்னு செய்தி வெளியாயிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இவன் அந்த கார்ல போய் திருடனான்ல, அந்த ஒரிஜினல் காரை எந்த மீடியாக்களும் போடுறது கிடையாது. பாலிமர்ல ஒரு செய்தி வந்துச்சு பார்த்தேன், அதுல அவனுடைய காரையும் காட்டினாங்க. அந்த காரை பார்த்தீங்கன்னா அந்த காரோட நம்பரை பாருங்களேன், T N forty five C A ninety six eighty eight. இந்த இதுதான் பாலிமரில் காட்டப்பட்ட நம்பர், ஞானசேகரனோட காரு அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. ஆனால் அவனோட ஒரிஜினல் காரை பாருங்களேன், அவரோட நம்பரை பாருங்க, T N forty five C A ninety six eighty eight. என்னையா தம்பி, அதுலேயும் அவங்க நியூஸ், அந்த நியூஸில் வெளியிட்ட அந்த காரோட நம்பரும் அந்த ஜீப்போட நம்பரும் நீ சொல்கிற நம்பரும் ஒன்றா தானே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் ஒன்று தான், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதுக்கு மேலே ஒன்று இருக்குது பாருங்க, திமுகவோட கொடி. அந்த கொடி எந்த மீடியாக்கள்லையும் வெளிவர்றதில்லை, எந்த மீடியாக்களும் அந்த கொடி உள்ள காரை போடுறதே இல்லை. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த ஞானசேகரனோட இந்த விவகாரம் வெளிவந்த காலகட்டங்களில் நிறைய நியூஸ்ல வெளிவந்துச்சு. இவன் வந்து ஒரு கட்சி கொடியை ஆட்டிக்கிட்டே போனான், ஒரு கட்சி கொடியை ஆட்டிக்கிட்டே என்ன பண்ணான், திருட போனான் அப்படின்னு எல்லா நியூஸ்லயும் வந்துச்சு. ஆனா அந்த கட்சி கொடி எது தெரியுமா? அந்த கட்சி கொடி இந்த சிவப்பு கருப்பு கொடிதாயா அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். ஏன்னா இந்த ஞானசேகரன் இந்த பொறுக்கி பையன் சாதாரண ஆள் கிடையாதுங்க. இவன் வந்து ஏதோ காட்டுக்குள்ள இருந்து திருடனா, இல்லை வேற எங்கேயாவது தலைமறைவா இருந்து திருடனான்னா ஓகே, காவல்துறையினர் கண்டுபிடிக்க அவங்களுக்கு நேரம் ஆயிருக்கும் அப்படின்னு மக்கள் நம்பியிருப்பாங்க. இப்போ மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, யோ இவ்வளோ திருட்டு பயலா இருந்திருக்கான், பாலியல் குற்றத்தில் சர்வசாதாரணம் ஈடுபட்டுட்டு அமைச்சரோட ஒன்னா சுத்தி இருக்கான், அமைச்சரோட பிரியாணி சாப்பிட்ருக்கான், திமுகவுக்கு ஓட்டு கேட்க போயிருக்கான், இவ்வளோ வேலைகளை பண்ணியிருக்கான், இவ்வளோ வேலைகளை பண்ணியிருக்கான். ஆனா எப்படி இந்த காவல்துறை இவனை இதுவரைக்கும் கைது பண்ணாமல் இருந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு மக்களுக்கு எழுந்திருக்கு. சரி, இவ்வளோ திருடி இருக்கானே, இவ்வளோ நூறு சவரன், நூற்றம்பது சவரன், இருநூத்தம்பது சவரன் வரைக்கும் திருடி இருக்கானே, இந்த பணத்தை அவன் எதுக்கெல்லாம் செலவழிச்சிருக்கான், எந்த சாருக்கு கொடுத்திருக்கான், எந்த சார்ட்ட கொடுத்து வச்சிருக்கான் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு தமிழக மக்களுக்கு எழுந்திருக்கு. அதுவும் இந்த விசாரணை சரியான கோணத்துல தான் போயிட்டு இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் கூட இன்னைக்கு மக்களுக்கு மட்டும் இல்ல, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் எழுந்திருக்கு. அதனால் அவர் ஒரு விஷயத்தை அவருடைய காவல்துறை அந்த மைண்டை வச்சு, அந்த அறிவை வச்சு அவர் வந்து வெளியில உள்ள அந்த விஷயங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி இப்ப சமீபத்தில் கூட ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தாரு. என்கிட்ட ஆடியோ ஆதாரம் இருக்கு, அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு ஞானசேகரன் இந்த பொறுக்கி பைய திமுகவோட ஆதரவாளர் யார்கிட்ட பேசுனா அப்படிங்கிற ஆதாரம் என்கிட்ட இருக்கு, இந்த விசாரணை சரியான கோணத்துல போகலன்னா நான் அதை வெளியிடுவேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்ன வீடியோ கூட செம வைரலா போயிட்டு இருக்கு.
அதிரடியா சொல்றேன்னா, ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குண்ணா, நான் வெளியிடாம இருக்கேன். ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு, இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள்.
இவங்க வேலை செய் எல்லா வேலையும் அண்ணாமலையே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது. ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன். எனக்கு சிடிஆர் எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, என் கையில சிடிஆர் இருக்கு. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் என் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, இருபத்தி மூன்றாம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதை எல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன். நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காக்கின்றேன். நீ அந்த வேலையை செய்யறியான்னு நான் பார்க்கிறேன்.
அடுத்து பாத்தீங்கன்னா திமுக காரங்களோட பகுத்தறிவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. பொள்ளாச்சி ரயில் நிலையத்துல போய் ஹிந்தி எழுத்துக்களை திமுக காரங்க அழைச்சிருக்காங்க. ஏன்டா அழைக்கிறீங்கன்னு கேட்டா ஹிந்தி எதிர்ப்பான். ஏன்டா பைத்தியகார பயிலோட பைத்தியகார பயிலோட உண்மையிலே இவங்கெல்லாம் ஹிந்தியை ஒழிக்கணும்னா நேரா போய் திமுக காரவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்துல அந்த பள்ளிக்கூடத்துல மாணவிகள்லாம் எந்த மாதிரி ஹிந்தி பேசுது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அந்த பள்ளிக்கூடத்துல போய் ஹிந்தியை ஒழிக்கிறதுக்கு இவங்க போராடணும். ஆனா சம்பந்தமே இல்லாம ரயில்வே ஸ்டேஷன்ல நாங்க போய் ஹிந்தியை வந்து பெயிண்டால் அழைக்கிறோம்னு போராடுறாங்களே, வெக்கமா இல்லை இவங்களுக்கு? உண்மையிலே இவங்களுக்கெல்லாம் இன்னும் இவங்க ஹிந்தி மேல வெறியா இருந்தாங்கன்னா இவங்க பாக்கெட்ல எல்லாமே பணம் வச்சிருப்பாங்க, லட்சக்கணக்கில் பணம் இருக்கும். அந்த பணத்தை எடுத்து அந்த பணத்தில் நோ ரூபா நோட்டு இருக்கும்ல ஹிந்தி, அதை வந்து உட்கார்ந்து அழைச்சா நல்லா இருக்கும். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நாடகம் அப்படியே அப்பட்டமான நாடகம். இவங்களுக்கெல்லாம் இன்னொரு புகைப்படத்தை தான் காட்ட விரும்புகிறேன். இந்த புகைப்படத்தை பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. இந்த ஃபிளெக்ஸ் யார் வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா சுன் டிவி வச்சிருக்கான். அவன் நடத்துகிற ஹிந்தி சேனலோட விளம்பரத்துக்காண்டி வச்சிருக்கான். அதுவும் பார்த்தீங்கன்னா ராமரோட ஸ்ரீ ராமரோட புகைப்படத்தை போட்டு விளம்பரத்தை போட்டிருக்கான். வெக்கமா இல்லை? இந்த ஹிந்தி அழைக்கிறேன்னு இந்த ஊர் ஊரா சுத்திட்டு திரிறாங்கல்ல இந்த திமுக காரங்களுக்கு வெக்கமா இல்லை? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக காரங்களோட பள்ளிக்கூடம் இருக்குல்ல, சன்சைன் பள்ளிக்கூடம், ஸ்டாலின் அவருடைய குடும்பம் நடத்துகிற பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் யாகமெல்லாம் ஹிந்தி பள்ளிக்கூடத்தில் யாகமெல்லாம் வளர்த்துருக்காங்க. அதையும் பாருங்க. என்ன பக்தி, என்ன பக்தி! வெளியில பார்த்தா பிராமண எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு. ஆனா திமுக காரங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல ஹிந்தியும் இருக்கும், சனாதானமும் இருக்கும், யாகமும் வளர்ப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு நக்கல் நையாண்டி பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சரா அவர் யாரு, துரைமுருகன், என்ன அமைச்சரா இருக்காருன்னு தெரியல. அவருடைய பையன் நடத்துற பள்ளிக்கூடத்துல எங்க பள்ளிக்கூடத்துல ஹிந்தி இருக்கு, எங்க பள்ளிக்கூடத்துல ஹிந்தி இருக்கு அப்படின்னு என்னமா கூவி வியாபாரம் பண்றாங்க தெரியுமா? பாருங்க,
नहीं पढ़ाते हम, बल्कि जीवन की पाठ को भी पढ़ाते हैं। किंगस्टन ऐसी जगह है जहां पर।
என்னம்மா பேசுறாங்கப்பா, என்னம்மா பேசுறாங்க பாத்தீங்களா? திமுக காரங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அடுத்து வந்து ஏவா வேலு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாலாயிரம் ஆண்டு காலம் வரலாறு பெற்ற தமிழ் மொழியை ஐநூறு ஆண்டுகளேயான ஹிந்தி மொழியை அழிக்க முயற்சி செய்வதை தமிழ் மன்றங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. உண்மையிலே இதை சொல்றதுக்கு இவருக்கு தகுதி இருக்கா? இவர் நடத்துறதோ ஹிந்தி பள்ளிக்கூடம், இவர் பண்றதோ ஹிந்தி திணிப்பு. பள்ளிக்கூடங்களை வச்சு ஹிந்தி திணிப்பை பண்றாப்புல. அந்த புகைப்படங்கள் எல்லாம் இன்னைக்கு வெளியாயிருக்கு. இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம வெளியில எப்படி இவங்க தலை காட்டுறாங்க, எப்படி பேசுறாங்க, ஒண்ணுமே புரியலைங்க எனக்கு, ஒண்ணுமே புரியல. அடுத்து பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவர் நேற்று ஒரு பதிவு போட்டார். என்ன பாத்தீங்கன்னா, அன்பு குழந்தை நன்முகையின் குரல் தமிழ்நாட்டின் மனசாட்சியை எதிரொலித்துள்ளது. இந்த குரல் ஒன்றியத்தில் அமர்ந்திருப்பவர்களுக்கு சென்றடைய வேண்டும். தமிழே அரண் என்னும் உரத்த குரல் கேட்குதா அப்படின்னு பில்டப் எல்லாம் கொடுத்திருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரம் கோடி ரூபா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்னு சொல்லிருச்சுல்ல, அதனால என்னுடைய என்னுடைய சேமிப்புல இருந்து பத்தாயிரம் ரூபாய் தான் முதலமைச்சருக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு குட்டி பாப்பா பேசுனதா ஒரு வீடியோ. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தெரியுது. யாரோ ஒரு அறிவாலய இரநூறுவா ஊப்பி ரொம்ப தெளிவாக செட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கா அப்படின்னு பட்ட வார்த்தனமாக தெரியுது. அந்த குட்டி பாப்பா பேசுறத வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது இப்போ இணையதளத்தில் செம வைரலாக கூட போயிட்டு இருக்கு. என்ன தெரியுமா அன்பில் மகேஷ் அவர்களை கேட்குறாங்க, ஐயா அந்த பாப்பா பேசுறதோட பின்னாடி பாருங்க கருணாநிதி தாத்தா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க ப்ரோ அப்படின்னு பயங்கரமா பங்கம் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா ஒரு திமுக காரன் செட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கான், நீங்க வந்து மண்டையை மறைச்சவங்களால ஏன் கொண்டையை மறைக்க முடியல அப்படின்னு இன்னைக்கு பங்கம் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அந்த ஹிந்தி எதிர்ப்பு திமுகவுக்கு மிகப்பெரிய பேக் ஃபேர் ஆயிருக்கு. மக்கள் நம்ப தயாரா இல்லை. திமுக காரவங்க ஹிந்தியை ஒழிக்கிறேன்னு சொன்னாலே மக்கள் என்ன கேட்கறாங்க, யோ நீ உன் குழந்தைகளை ஹிந்தி பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சிருக்க, அங்க வந்து ஹிந்தி பள்ளிக்கூடங்களை நடத்திட்டு இருக்கீங்க, ஆனா எங்களுக்கு மட்டும் ஏன் ஏன் ஹிந்தி எதுக்குன்னு சொல்றீங்க, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால மக்கள்கிட்ட எப்படியாவது திணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டிராமாவெல்லாம் திமுக காரங்க பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செய்தி வந்திருக்கு. தமிழக அரசு பள்ளிகளில் படிக்கும் எண்பது விழுக்காடு மாணவர்களுக்கு தமிழில் முறையாக எழுத தெரியவில்லை. தமிழ்நாடு மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர்கள் சிறப்பு கழக தலைவர் மணிவாசகன் வேதனை. எவ்வளவு மோசமான ஒரு செய்தியா இருக்கு பாருங்களேன். நம்முடைய தாய்மொழியை எப்படி சீரழிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. ஆனா வெளியில என்ன பேசுவாங்க, நம்ம தமிழை ஒழக்க போறோம், நாங்க ஹிந்தி எதிர்க்க போறோம் அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. ஆனா தமிழை ஒழிக்கிறதுல முதல் இடத்துல இருக்கிறது திமுக தான், ஹிந்தியை திணிக்கிறதுல முதல் இடத்துல இருக்கிறதும் திமுக பள்ளிகள் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திமுக காரவங்களோட தமிழ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழ் எழுத்துக்களை பிழையுடன் ஹிந்தி எதிர்ப்பு கோலம் போட்ட நெல்லை மண்டல சேர்மேன் மகேஸ்வரி என்ன எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹிந்தி திணிப்பை ஏதிர்ப்போம் ஏதிர்ப்போம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. எவ்வளவு கேவலமா இருக்காங்க. ஏண்டா தமிழே உங்களுக்கு முதல்ல முறையா தெரியல, தமிழ்ல எழுத தெரியல, ஆனா நாங்களாம் வந்து பெரிய தமிழ் பற்றாளர்கள் அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பிரகாஷ்ராஜ் இருக்கான்ல, இந்த கூத்தாடி பிரகாஷ்ராஜ், அவன் என்ன ஒரு பதிவு போட்டிருக்கான்னா, உங்களுக்கு ஹிந்தி தெரியும், நீங்க ஹிந்தியில் பேசுறீங்க, எங்களையும் ஹிந்தியில் பேச சொல்லி கட்டாயப்படுத்துறீங்க, ஏன்னா உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், அந்த அபத்தமான விளையாட்டு எங்களிடம் செல்லாது அப்படின்னு கெட் அவுட் மோடி அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கான். ஆனா இந்த கூத்தாடி, இந்த ஒரு நாடக, இந்த ஒரு பச்சோந்தி பைய ஹிந்தி பேசுற வீடியோக்கள் இன்னைக்கு வெளியாகி மக்கள் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு வராங்க பாருங்க.
क्या करूं आप लोगों को? मैं वहां पे लखनऊ में शूटिंग कर रहा हूं, पांच दिन।
அப்பா என்னமா பேசுறான் பாத்தீங்களா, என்னமா ஹிந்தி பேசுறான். இது மட்டும் கிடையாதுங்க, இவனுடைய சொந்த மாநிலமா இருக்கிற கர்நாடகாவில் ஹிந்தி இருக்கு, மும்மொழி கொள்கை இருக்கு. அங்க இவன் ஏன் எதிர்க்கல? என்ன நடிப்பு பாத்தீங்களா? இதை நம்பி இந்த திமுக காரங்களா ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. பாத்தியா பிரகாஷ்ராஜ் எப்படி பேசுறாரு பாத்தியா அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஏண்டா முட்டா பயிலோட, உங்க பள்ள உங்க குழந்தைகளை நீங்க எப்படி சிபிஎஸ்சில படிக்க வைக்கிறீங்களோ அதே மாதிரி அவனுடைய அவனுடைய மாநிலத்திலும் ஹிந்தி இருக்கு, அவனும் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். இப்படி திமுக காரவங்க ஹிந்தி எதிர்ப்பு நாடகத்தை நடத்திட்டு இருக்க பாஜக இன்னைக்கு சக்க போடு போட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம் தோலை உரிச்சிட்டு இருக்க, பாஜக தொண்டர்கள் ஊரு முழுக்க போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் மகன் பிரெஞ்சு மொழி படிக்கலாமா, அரசு பள்ளி மாணவர்கள் படிக்க கூடாதா அப்படின்னு கடுமையா எல்லா இடத்துலையும் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. இது உண்மையிலே தரமான சம்பவம், தரமான சம்பவம். ஏன்னா விளிம்பு நிலை மக்களை, சாதாரண கிராமத்துல இந்த செய்திகளெல்லாம் அறியாத மக்களை திமுக எளிதா இன்னமும் ஏமாத்திட்டு வர்றாங்க. அவங்க மத்தியிலெல்லாம் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழனோட கடமையா இருக்கு. அடுத்து இன்னொரு வீடியோ கூட செம வைரலா போயிட்டு இருக்கு. திமுக திமுக பண்ற அக்கப்போர்களுக்கு எதிராக, ஐயா முதலமைச்சர் ஐயா, எங்களுக்கும் மும்மொழி வேண்டும், எங்களுக்கும் வந்து மூன்றாவது மொழி வேண்டும் அப்படின்னு மாணவிகள் பேசுற காணொலி ஒன்று இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களாகிய எங்களுக்கு முன்மொழி கொள்கை கல்வி கற்க உரிமை இல்லையா? ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க அனுமதி கூறுங்கள். இப்படிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியம் தேசாத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மாணவர்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி. திமுகவோட பகுத்தறிவு எந்த மாதிரி பல்லளிச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ இன்னைக்கு உணர்த்தி இருக்கு பாருங்க.
என் தலைவா எழுந்து வா. அமைச்சராக பொறுப்பேற்ற அமைச்சராக பொறுப்பேற்ற எங்கள் அன்பு சின்னவரை, எங்கள் அன்பு சின்னவரை.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி. திமுகவோட பகுத்தறிவு எந்த மாதிரி பல்லளிச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ இன்னைக்கு உணர்த்தி இருக்கு பாருங்க.
என் தலைவா எழுந்து வா. அமைச்சராக பொறுப்பேற்ற அமைச்சராக பொறுப்பேற்ற எங்கள் அன்பு சின்னவரை, எங்கள் அன்பு சின்னவரை.
எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா.
என்னம்மா காமெடி பண்றாங்க பார்த்தீங்களா? கருணாநிதியோட கல்லறையில போய் எழுந்து வா எழுந்து வா, என்ன எங்களுடைய சின்னவரை பார்க்கறதுக்கு எழுந்து வா அப்படின்னு. யோ, அவர் என்னையா வீட்லயா தூங்கிட்டு இருக்காரு, செத்து போயிட்டாரியா, கல்லறைக்குள்ள இருக்காரியா, என்னையா நீங்க பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இவங்க எல்லாம் வெளியில வந்து பகுத்தறிவை பேசுவாங்க. எங்களுக்கு பகுத்தறிவு பகவன் ஈவே ராமசாமி எங்க தலைவர் தெரியுமா, எங்க தந்தை தெரியுமா அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. அடுத்து இன்னொரு செய்தி பாருங்க. அப்பா செயலி அறிமுகம். ஏபிபிஏ எனப்படும் அனைத்து பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கூட்டமைப்பு என்ற புதிய செயலியை அறிமுகப்படுத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு செய்தி. இந்த செய்தியை இன்னைக்கு மக்கள் கன்றாவியா கண்ணா பின்னான்னு காரி துப்பிட்டு வராங்க. இந்த ஏபிபிஏ வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பண்ண கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் வரும், ரத்த கண்ணீர். அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர் அசோசியேஷனா, அதாவது பாதி தமிழ் பாதி இங்கிலீஷு. என்னையா உங்களுடைய தமிழ் வளர்ப்பு இவ்வளோ மட்டமாக இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏபிபிஏ வரணும் அப்படிங்கிறதுக்காக இடையில ஒரு டீயை விட்டுட்டாங்க. அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர் வரும்ல, அதை வந்து இந்த டீயை கட் பண்ணிட்டு ஏ போட்டிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது தமிழக மக்கள் அப்பான்னு கூப்பிடணும் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்த இந்த ஒட்டுமொத்த கொத்தடிமை கூடாரங்களும் எப்படியா யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பங்கம் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த இதுக்கு கீழே வந்து மக்களோட ரியாக்ஷனை பார்த்தா கொடூரமான ரியாக்ஷனா இருக்கு. கொடூரமா மக்கள் சிரிச்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூறு பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து கொடூரமா சிரிச்சு வச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சுண்டிவி அவங்களுடைய குடும்ப சேனலை போய் கண்ணா அப்படின்னு சிரிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு கீழே அவங்க கொடுத்த மக்கள் கொடுத்த பதிலடியை பார்த்தீங்கன்னா இல்லை படிக்க முடியல. ஐயோ ரொம்ப இம்சையா இருக்கே, இது மாதிரியெல்லாம் எப்படி தான் கற்பனை வருதோ, பாவம் கருணாநிதி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐயோ தாத்தாவை ஏண்டா அப்பான்னு சொல்ல சொல்றீங்க அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஜல்லி காசுக்கு புண்ணியப்படாத அப்படின்னு இன்னொருத்தர் போட்டிருக்காரு. செயலிக்கெல்லாம் ஒரு குறைச்சல் இல்லை, எல்லாம் தேவையில்லாத ஆணி தான் அப்படின்னு போட்டிருக்காரு. தாத்தா தான் நாங்கள் கூப்பிடுவோம், அப்பாலாம் கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் சொல்லியிருக்காருன்னா, அப்பா முதல்ல டாஸ்மார்க்கா மூடுங்க, அப்புறம் உங்களை அப்பான்னு சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் எல்லாத்துக்கும் மேலே போய் சொல்லியிருக்காரு, பைத்தியக்காரனை எல்லாம் முதலமைச்சராக ஆக்குனா இப்படிதான் இருக்கும், கேவலமான என்ன பண்றதுன்னு தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சாமானியன் என்னதான் இருந்தாலும் முதலமைச்சர் இப்படிலாம் பேசிடக்கூடாது, பயங்கரமான ஒரு கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இப்படி தமிழக மக்கள் ஒட்டுமொத்த தமிழகமும் இன்னைக்கு திமுகவை காரி துப்பிட்டு வருது. ஆனா திமுகவுக்கு சொர்ணம் வந்ததாகவே தெரியல. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.